கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டார். சாலமோன் ஞானி அவர்கள் கர்த்தரின் ஆசீர்வாதம் எது என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய சமுதாயத்திலே அநேக மக்கள் செல்வத்தோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த செல்வம் எப்படி வந்தது, அந்த செல்வத்தின் மூலமாய் இப்படிப்பட்ட வேதனை என்ன என்பதெல்லாம் அறியாமல் புரியாமல் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால் இந்த சாலமோன் ஞானி அவர்கள் அழகாக இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார். கர்த்தரின் ஆசீர்வாதம் என்பது நீதியோடு வருகின்ற வருமானம். கர்த்தரின் ஆசீர்வாதம் என்பது நியாயத்தோடு சம்பாதிக்கிற வருமானம். இதெல்லாம் அப்படிப்பட்ட வருமானத்தை நாம் பெறுவோம் என்று சொன்னால் அதுதான் கர்த்தரின் ஆசீர்வாதமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. குறுக்கு வழியில் தவறான முறையில் எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறிவிட வேண்டும், பணத்தை சம்பாதித்து விட வேண்டும் என்பதெல்லாம் நினைத்து தவறான முறையிலே பணத்தை சம்பாதித்தால் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல், பசியின்றும் உணவு அருந்த முடியாமல், குடும்பத்திலே பிரிவினையோடு, பிள்ளைகள் பெற்றோர்கள் பிரச்சனையோடு, மனைவி கணவன் பிரச்சனைகளோடு இப்படிதான் வாழ்க்கை இருக்கும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்கிற சிந்தனை, குறுகிய வருமானம் இருந்தாலும் அது உண்மையான வருமானமா இருந்தால் அதுவே நிரந்தரமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட பாதையிலே நாம் வழிநடத்தப்படுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.